அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து மனித வாழ்க்கையில் ஒரு மனிதன் வந்து நல்லா இருந்த மனிதன் ரொம்ப கஷ்டப்படுறான் ரொம்ப கஷ்டப்படுறான். ஏன்னு தெரியாது. ஜோதிடத்தில் சில நேரங்களில் வந்து என்ன சொல்ல, என்ன தான் வந்தாலும் எல்லாம் நல்லா தானே இருக்குது, என்ன பிரச்சனை ஒன்றுமே தெரியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாம் மனிதனுக்கு வரும். அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய நட்சத்திரம் வந்து ரொம்ப வந்து ஏதாவது ஒரு விதத்தில் கண்டிப்பாக பாதிக்கப்படும் பாதிக்கப்படும். அப்போ பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வரும்போது லக்ன புள்ளி பாதிக்கப்படுமா, நட்சத்திரம் பாதிக்கப்படுமா, அல்லது லக்னாதிபதி நின்ற இடம், லக்னாதிபதி நின்ற இடத்திற்குண்டான ஒரு நட்சத்திரத்தை வந்து நீங்கள் வந்து யாருமே வந்து என்ன அந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனையே பண்ண மாட்டோம். உங்கள் கேரக்டர் தெரிஞ்சால் தானே நீங்கள் மூணு விதம்னு வச்சுக்கிடுங்க. லக்கண புள்ளி அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம், சந்திரன் என்பது பிறப்பு நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம். இந்த லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் தான் எப்பயுமே பாதிக்கப்படும். சந்திரன் என்பது மனோகாரன், லக்கணம் என்பது என்ன சொன்னா உயிர். அந்த உயிர் வந்து உடலில் இருக்குது இருக்குது. ஆனால் எப்பயுமே மனிதன் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரமே எப்பயுமே அடிக்கடி பாதிக்கப்பட்டு துன்பத்தை அடையும். இது நீங்கள் நல்லா வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும், டெஸ்ட் பண்ணாமல் தெரியாது. உங்களுக்கு மூணு விதமான ஆதிபத்தியம் இருக்குது. லக்கண புள்ளி, அது ஒரு நட்சத்திரம் தான். சந்திரனுடைய நட்சத்திரம் அது ஒரு அது ஒரு புள்ளி தான். லக்கணாதிபதி நின்ற இடத்திற்குண்டான நட்சத்திரம்தான் உங்களுடைய கேரக்டர் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்ன சொன்னான்னா எப்படி அவங்க கேரக்டர் இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு மூல நட்சத்திரத்தில் போய் வந்து அவருடைய லக்கணாதிபதினு கோவப்படுவார், டென்ஷன் ஆயிடுவார். அதுக்கடுத்து அதை என்ன சொன்னான்னா அந்த செவ்வாயோடைய ஆதிபத்தியத்துக்கு உண்டான பேச்சுக்களாகவே இருக்கும். செவ்வாயோடைய ஆதிபத்தியம் கோபம், தாபம், டென்ஷன், போக்குவரத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஆளை காலி பண்ணி போடுவேன். செவ்வாய் என்ன செய்வார்? ஆளை காலி பண்ணுறதுக்கு உண்டான ஆள் தானே. அப்போ ஆயுதம் ஏந்தக்கூடிய நபர் தான் செவ்வாய். அந்த க அந்த ஆதிபத்தியத்துக்கு அவர் போயிடுவார்.
அப்போ இது எப்பயுமே வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னோன்னா சிக்காகும். சிக்காகுன்னு நோய்வாய்ப்பட்டது மாதிரி நல்லா தானே பிரிஸ்னஸாக எல்லாம் இருந்தோம், ஏன்டா இப்படி சோர்வுமா சோர்வாக இருக்குது. இப்போ நான் வந்து இன்றைக்கி இத்தனைக்கு வருடப்பிறப்பு, எல்லாத்துக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து வீடியோ போட்டுட்டதுனால வீடியோ போட்டேன் காலையிலே வந்து என்ன சொன்னேன்னா எல்லாத்துக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி வந்து ஒரு வீடியோ ஒரு இது வந்து என்ன சொன்ன கம்யூனிட்டியில் போட்டு விட்டுட்டேன். நமக்கு எல்லா நாளும் ஒரே நாளாக தான் தெரியுது. அப்போ இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து என்ன சொன்னேன்னா போயிட்டு வந்து என்ன சொன்னேன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே சோர்வாக இருந்தது படுத்தாச்சு. அப்போ அந்த சோர்வாக இருந்தது படுத்தாச்சு, என்னடா இப்படி சோர்வாக இருக்குது, வீடியோ போடணும். திருச்சியிலேருந்து ஒரு ஆள் வாரேன்ட்டார். என்னய்யா இன்றைக்கி பார்த்து வந்து அவர் லேட்டாக கிளம்பி வர்றார், என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாச்சு. இப்போ இந்த சோர்வை சோர்வு வந்துருச்சு. சோர்வு என்பது யாருக்கு வருது? லக்கணாதிபதி, லக்கணத்துக்கு அல்ல, லக்கணாதிபதிக்கு சோர்வு வந்துருச்சு. சோர்வு வந்தோன்னே ஒரு தூ ஒரு குட்டி தூக்கமாக போட்டாச்சு. அதுக்கு பிறகு செய்ய வந்து அந்த நபர் வருவதற்குள்ளே ஒரு ரெண்டு மூணு வீடியோவை போட்டு இன்றைக்கி வருஷப்பிறப்பு வீடியோ போட்டு விட்டுட்டோம்னா அதை அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான். அப்புறம் ஃப்ரீயான பிறகு பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயல்பாட்டில் இறங்கி வரும்போது இந்த பாதிப்பை சரி பண்ணுவதற்கு என்ன இருக்குது எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இதை ஒரு மனிதன் வந்து தன்னுடைய என்ன காரணம்னா உங்களுடைய லக்கணாதிபதியை வந்து சரிபடுத்தக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது அப்படின்னா உங்கள் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் தான். உங்களுடைய உங்களுடைய அழுக்கை பூராம் எடுத்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம்தான். எந்த காலத்திலும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனைகளை கொடுக்காமல் பிரச்சனையை வந்துலேருந்து தீர்வு தீர்வு பண்ணுவதற்கு, அதாவது வந்து அந்த அந்த நட்சத்திரத்தை வந்து நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கிற சிக்கல்கள் போயிடும், சிக்கல்கள் போயிடும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய இதை நீங்கள் என்ன சொன்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எடுக்கக்கூடாது, லக்கண புள்ளிக்கு எடுக்கக்கூடாது, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குத்தான், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குத்தான் நீங்கள் எடுக்கணும். அப்போ இன்னையிலேருந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, நம்மளுடைய சோர்வை நீக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? நம்மளுடைய சோர்வை நீக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு அப்படின்னா உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்தில் தான் உங்களுடைய உயிர் மையம் இருக்கிறது. அந்த உயிர் மையம் என்பது என்னது? அந்த உயிர் மையம் இருக்கும் இல்லையா, அந்த உயிர் மைய மையத்துக்குண்டான நட்சத்திரம் என்ன தோஷம் உடையது? அதுதான் உங்கள்கிட்ட வந்து என்ன சொன்னால் அதன் மூலமாகத்தான் உங்களை வந்து அப்படியே முடக்கும்.
அதன் மூலமாகத்தான் வந்து உங்களை வந்து முடக்கும். இப்போ சூரியனா பிடிவாதம், ஏதோ வந்து என்ன சொன்னால் அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு பிரச்சனை. உங்களுக்கு எட்டாவது நட்சத்திரம், உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த விஷயத்திற்கு போனாலும், குழந்தைகள் விஷயத்துக்கு போனாலும், குடும்பத்தில் போனாலும், அதுக்கடுத்து அரசு சார்ந்த விஷயத்துக்கு போனாலும் பெரிய போராட்டமாகவே இருக்கும், போராட்டமாக இருக்கும். உங்களுடைய லக்கணத்திற்குண்டான அந்த சோர்வும் இருக்கும், அது இருக்கும். அப்போ எங்கே போகணுன்னா உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கோவிலுக்கு போகணும். புரிஞ்சுக்கிடுச்சா? எப்பயுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கோவில், கோவிலுக்கு என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான துன்பங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வம் அதுதான். அதை நாம் தெரிஞ்சு வச்சுருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரலாம். நினச்சா உங்களுக்கு வந்து என்ன சொல்லலான்னா நூற்றி எட்டு நாளைக்கு கூட ஒரு தடவை கூட போகலாம், மாதம் ஒரு தடவை கூட போகலாம். ஏன்னா நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான கேரக்டர் தான் நம்மகிட்ட இருக்கும். அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்றம் கிடையாது. ஒரு ஒரு பையன் வந்து கும்பலக்கணத்தை கும்பராசி கும்பலக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறான். லக்னாதிபதி யார் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா சனி. லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒருவர் யாருன்னா வந்து சனி. அந்த சனி நின்ற இடம் பரணி நட்சத்திரம் எப்படி இருக்கும்? அந்த சுக்கிரனுக்குண்டான சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்ததுனால சந்திர தோஷம் உடையதுங்கிறதுனாலையும் அந்த கேரக்டர் அப்படியே இருந்துகிட்ருக்கும். அந்த கேரக்டர் வந்து என்ன சொன்னால் அப்படியே இருந்துக்கிட்டோம். அதன் மூலமாகத்தான் அவரை வீழ்த்தும். அவர் அது தெரியாமல் என்ன செய்வார்னா வந்து என்ன சொன்னார்னா வந்து அதை அவர் அவர் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எது எது தேவையோ அதாவது நாம் என்ன சொல்கிறோன்னா வந்து கண்டிப்பாக ஒரு டூல் பாக்ஸ் மாதிரி இது எல்லா ஸ்பேனரும் இருக்குது. நமக்கு தேவையான ஸ்பேனரை எடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கரெக்டாக நட்டை கழட்டி கரெக்ட் பண்ணி நீட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயை போட்டு மாட்டி வந்து சக்கரத்தை மாட்டுற மாதிரி இது வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம். தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். இன்றைய புத்தாண்டின் வந்து சிறப்பு பரிசு அப்படின்னு சொன்ன மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. சிறப்பு பரிசு அப்படின்னு சொல்லி வரும்போது நான் ஒவ்வொரு நட்சத்திரமும் சொல்லிடுறேன். ஒவ்வொரு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு சொல்லிடுறேன். இந்த இருபத்தேழு நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி உங்களுடைய நட்சத்திரத்திற்கு, உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் உங்களுடைய தோஷம் போயிடும், உங்களுடைய உங்களுடைய இருக்கிற மைனஸ் போயிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அல்லது சரி, ரொம்ப டிஸ்டன்ஸாக தான் சொல்ல போகிறீங்க, அப்படி போகணுன்னா எப்படி போகிறது அப்படின்னா ஒன்றுமே வேண்டாம். உங்களுடைய நட்சத்திரம் நட்சத்திரம் உங்களுடைய சாரி உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் இதுக்கு எட்டாவது நட்சத்திரம் எதுன்னு பாருங்கள். அந்த நபர்கிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா, அந்த அந்த மாதிரி ஒரு நபரை தேடி வச்சுக்கிடுங்க. அந்த நபர்கிட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு என்ன சொன்னான்னா, ரெண்டு டீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னா, ஒரு இளநீ வாங்கி கொடு அப்படின்னு அந்த அவங்க கையாலே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு இளநீ வாங்கி கொடு, இளநீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுங்கள். இவ்வளோ தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படி நமக்கு கிடைக்குமா கிடைக்குமா தேடி வச்சுக்கிடுங்க, கிடைக்குமா தேடி வச்சுக்கிடுங்க. ஒன்றுமே பிரச்சனையெல்லாம் வரப்போகிறதே கிடையாது. நம்ம டிஸ்டன்ஸ் போக முடியாது. எனக்கு இந்த மாதிரி நட்சத்திரத்தில் தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவர்கள் கையால் வந்து என்ன சொல்கிறான்னா, உலகத்திலே வந்து என்ன சொன்னான்னா தோஷத்தை போக்கக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா வந்து இளநீர். அந்த தோஷத்தை போக்கக்கூடியது இளநீராக இருக்கிற காரணத்தினால நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, இளநீ வாங்கி சாப்பிட்டுட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன செய்யும், உடனே அந்த அந்த நட்சத்திரம் சார்ந்த நபர் நம்மகிட்ட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேசிட்டு அந்த பொருளை வாங்கி நமக்கு கொடுக்கும்போது எப்படி நம்ம ஒரு தோஷத்திற்காக ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறோமோ, ஒரு பொருளை கொடுத்து வந்து அதை சேவ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி அந்த நபர்கிட்ட இருந்து என்ன சொல்கிறான்னா, அவர் கையால் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு லிக்யூட், இந்த லிக்யூடில் தோஷம் இல்லாதது லிக்யூடு எது தெரியுமா? இளநி தண்ணி தான். அந்த நபரிடம் ஒரு இளநி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிடணும். எனக்கு ஒரு இளநி வாங்கி கொடுவா அப்படின்னு சொல்லி. அடுத்த செகண்ட் என்ன சொன்னான்னா, நம்மளுடைய நெகட்டிவ் எல்லாம் போயிடும். அதனால் நான் கோயிலையும் சொல்லிடுறேன், இருந்தாலும் நட்சத்திரத்தையும் சொல்லிடுறேன். உங்களுக்கு உங்களுடைய ந லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்தை தான் உங்களுடைய அழுக்கு எடுக்கணும், அழுக்கு எடுக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ அழுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அழு அழுக்கு அழுக்கு எடுக்கக்கூடிய நட்சத்திரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதுக்குண்டான கோயிலையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா, அப்படி போனால் அப்படி, இப்படி போனால் இப்படி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா கோ உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த நட்சத்திரத்திற்குண்டான லிக்யூடு என்ன, அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு என்ன சொல்கிறான்னா உண்டான பழங்கள் என்ன, அந்த பழங்களை வாங்கி வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி யார் சார் தேடிட்டு இருக்க அப்படின்னா அந்த அந்த உணவை நீங்கள் உடனே வாங்கி சாப்பிடுங்க. அந்த உணவை ச உடனே வாங்கி சாப்பிடுங்க. ஓகேவா? அப்போ உங்களுடைய லக்கண லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் அசுபதி ஆனால் என்ன வாங்கி சாப்பிடணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து முந்திரி பருப்பு வாங்கி சாப்பிடணும். அடுத்த செகண்ட் அந்த சுணக்கம் விட்டுரும். எப்போ ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னால் தன்னுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிடுகிறானோ அவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருப்தியாக இருப்பான். சரி, நம்மளுடைய லக்கணத்திற்கு லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரமாக வந்தால் நெல்லிக்காய் ஜூஸ் வாங்கி சாப்பிடுங்க. நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான கிர நட்சத்திரம் கார்த்திகாயாக என்றால் அத்திப்பழம் வாங்கி சாப்பிடுங்க. அதற்கடுத்து நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் ரோகிணியாக இருந்தால் நாவல் பழம் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய சுணக்கம் விட்டுவிடும். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் மிருகசீரணமாக இருந்தால் தேங்காய் சாதம் சாப்பிடுங்கள், அல்லது வந்து தேங்காய் சில்லு சாப்பிடுங்க, தே தேங்காய் பால் சாப்பிடுங்க. கண்டிப்பாக சுணக்கம் தீங்கிரும். உங்களுடைய லக்கணத்திற்கு லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் திருவாதிரையாக இருந்தால் ஒரு வாழைப்பழத்தை உடனே சாப்பிடுங்க, சுணக்கம் விட்டுரும். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் புனர்பூசணமாக இருந்தால் கரும்புச்சாறு சாப்பிடுங்கள். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் பூசமாக இருந்தால் ஆப்பிள் பழம் சாப்பிடுங்கள். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரமாக இருந்தால் முருங்கை சூப்பு சாப்பிடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் மகமாக இருந்தால் மாங்காய் ஊறுகாய் சாப்பிடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் பூரமாக இருந்தால் எலுமிச்சம் சாறு சாப்பிடுங்க, எலுமி லெமன் சாதம் சாப்பிடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் உத்தரமாக இருந்தால் ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்கள், ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க. அதற்கடுத்து உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் அஸ்தமாக இருந்தால், உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் அஸ்தமாக இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க. இல்லைன்னா சோள குதிர் இருக்கு இல்லையா, சோள குதிர் சாப்பிடுங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் வந்து நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் சாத்துக்குடி சாப்பிடுங்க, அல்லது பப்பாளி பழம் சாப்பிடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரமாக இருந்தால் கிஸ்மிஸ் பழம் சாப்பிடுங்க, அதாவது உலர் திராட்சை வந்து சாப்பிடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் அனுச நட்சத்திரமாக இருந்தால் கருப்பட்டி காப்பி சாப்பிடுங்க.
இப்போ தான் நிறைய இடத்துல கருப்பட்டி காப்பி வந்துருச்சு. அல்லது நொங்கு சாப்பிடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரமாக இருந்தால் கற்கண்டு சாப்பிடுங்கள். கற்கண்டு கண்டிப்பாக சாப்பிடுங்க. அல்லது சப்போட்டா பழம் சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்லா ஆயிருவீங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னோன்னா வந்து கேட்டை நட்சத்திரமாக இருந்தால் செர்ரி பழம் சாப்பிடுங்கள். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் மூல நட்சத்திரமாக இருந்தால் கொய்யாப்பழம் சாப்பிடுங்க. கண்டிப்பாக கொய்யாப்பழம் சாப்பிடுவது நல்லது. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னோன்னா பூராடமாக இருந்தால் காளான் சாப்பிடுங்க அல்லது வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் உத்திராடமாக உத்திராடம் உத்திராடமாக இருந்தால் பலாப்பழம் சாப்பிடுங்கள். பலாப்பழத்திற்கு மாற்று வேறு ஒன்றுமே இல்லை. அதற்கடுத்து என்ன சொன்ன, உங்களோட லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமாக இருந்தால் சீதாப்பழம் சாப்பிடுங்கள் அல்லது துளசி சாப்பிடுங்கள் அல்லது ரோஜா பாக்கு சாப்பிடுங்கள். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னோன்னா அவிட்டமாக இருந்தால் தக்காளி சாப்பிடுங்கள் அல்லது தக்காளி சாதம் சாப்பிடுங்க, உடனே சரியாக போயிடும். அதற்கடுத்து உங்களோட லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் சதய நட்சத்திரமாக இருந்தால் திராட்சை சாப்பிடுங்கள், கருப்பு திராட்சை சாப்பிடுங்கள். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் புரட்டாதியாக இருந்தால் மாசா சாப்பிடுங்கள் அல்லது மாம்பழம் சாப்பிடுங்கள். உங்களோட லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதியாக இருந்தால் அன்னாசி பழம் சாப்பிடுங்கள். இதில் வேப்பம்பழம் சாப்பிடலாம். வேப்பம்பழம்லாம் நம்ம தேடி போய்கிட்டு இருக்கோம். அன்னாசி பழம் சாப்பிடலாம். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்லணும், ரேவதியாக இருந்தால் இலந்தை பழம் சாப்பிடுங்கள். பாவக்காய் பாவக்காய் சாப்பிடலாம். பேரிச்சம் பேரிச்சை பேரிச்சை அப்படிங்கிறது என்னது? பேரிச்சை அப்படிங்கிறது கா பேரி பேரிக்காய் பேரி பேரிக்காய். இதுதான் ரொம்ப சாட்டம் கொண்ட ஸ்தலத்தை கூட சொல்லலை, ஸ்தலத்தை கூட சொல்லலை. ஏன்னா எல்லாராலையும் போக முடியாது. நீங்கள் நினைக்கிறபடி வந்து என்ன சொன்ன, சும்மா வந்து குறித்து வந்து வச்சுக்கலாம். இப்போ நீங்களாம் என்ன இப்போ இத்தனை இத்தனை சொல்கிறோமே, என்ன சொல்கிறேன்னா வந்து நம்மளை என்னை நான் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு நான் என்றைக்குமே என்ன சொல்கிறேன்னா வந்து சாட்டா என்ன பண்ணுறது? இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, ஐயா ஒரு பூர நட்சத்திரம் உனக்கு எட்டாவது நட்சத்திரமாக வந்துருச்சு, நீ திருமணஞ்சேரி போ அப்படின்னு சொன்னோம்னா அவன் என்னையா பண்ணுவான்? பத்தாயிரரூபா செலவாகும், சும்மா கிடையாது. அதுக்கடுத்து அவனுக்கு என்ன செய்யணும்னு தோணும்? பூர நட்சத்திரம் அப்படின்னு பூர நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போகிறதான், பூர நட்சத்திரம் இப்போதைக்கு வரல, அதுலேருந்து எத்தனை நாள் காற்று கிடக்குறது? இமீடியட் உடனே பேராசிட்டமல் மாத்திரை தான் நம்மகிட்ட. தலைவலிக்கா பேராசிட்டமல் மாத்திரை போடு, முடிஞ்சு வச்சா. அப்போ உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் உங்களுடைய சோகத்தையும் உங்களுடைய கஷ்டத்தையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். அதுவே உங்களுடைய உயிர் மையம். இதை நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். எனக்கு லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து ஒரு நண்பர் இருக்கிறார். ஒரு பத்து ஆண்டுகள் பழக்கம். திடீர்னு என்னைக்காச்சும் வந்து மனஸ்தாபம் வந்துடும், பேச மாட்டோம். அந்த பேசாத காலங்கள் வந்து என்ன சொன்னோன்னா ஏதோ வந்து ஒரு சங்கடமான ஒரு நிலைமை இருக்கும். பிறகு அதுக்கு பிறகு என்ன சொன்னேன்னா வந்து சரி எதுக்கு நண்பர்கள் தானே அப்படின்னு திரும்பி பேசும்போது என்ன சொன்னால் அவங்களும் ஆமாம் நீங்களும் பேசலை, நான் என்ன செய்ய, ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருந்தது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு பிறகு அது வந்து அது கண்டினியூ ஆகும். இதெல்லாம் எப்பயுமே உங்களுடைய லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் மித்திரன். மித்திரன் என்று சொன்னால் நண்பன், ஆபத்தில் உதவக்கூடிய நண்பன். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து அப்படியே மறைச்சி வச்சுருக்காங்க. ஏன்னா நீங்கள் தேடணும். நீங்கள் தேடி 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 போனால் கண்டிப்பாக பொக்கிஷங்கள் நிறைய இருக்கிறது. ஜோதிடத்தை அப்படியே திரும்ப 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 வந்து பார்க்கணும். இப்போ நம்ம இது இந்த டாபிக் எப்படி வந்துச்சு? இந்த சோர்வை போக்குவதற்கு இப்போ சோர்வு போயிருச்சு, சோர்வு போயிருச்சு. அந்த சோர்வு போயிருச்சு அப்படின்னாலும் வந்து ஒரே ஒரு விஷயந்தான். என்னது? சனியோடைய சனியோ சனி ஒரு சனிக்கு வந்து என்ன சொன்னான்னா, என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து ஒரு we V V I P ஜோதிடர் இருக்கார். ரொம்ப நாள் எப்பயாச்சும் பேசுவோம். ஏதாவது ஒரு காரியம் செஞ்சுட்டீங்கன்னா ஒரு பிளாக் டீ குடிச்சிருங்க சரியாக போகும் அப்படிம்பார். ஏதாவது ஒரு காரியம் செஞ்சிட்டீங்க, கொஞ்சம் சுணக்கமாக இருக்கா, சோர்வாக இருக்கா, பிளாக் டீ குடிங்க அப்படிம்பார். நான் எப்பயுமே பிளாக் டீ தான் குடிப்பேன். பால் டீ வந்து ரொம்ப ரேர் தான். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய சுணக்கம் போயிடும். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் உயிர் மையம். அந்த உயிர் மையத்தை அதற்குண்டான உணவை நல்லா சாப்பிடுங்க, ஹாப்பினஸ்ஸாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.